அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரேக்கினுடைய level one, level two, level three மூன்று லெவலையும் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் ஒரே கேள்வி, நம்மளுடைய உடம்போ மனமோ கஷ்டப்படாமல் ஆரோக்கியமாக அமைதியாக வாழ முடியுமா? பிரச்சனைகளோ நோய்களோ வந்தால் உடனே நம்ம கையில் ஒரு சக்தியை உருவாக்கி அதை சரி செய்து கொள்ள முடியுமா? அந்த சக்தி தான் ரேக்கி. இன்று நாம் இந்த வீடியோவில் இந்த level one, level two, level three இந்த மூணு லெவல் பற்றியும் ரேக்கியில் பார்க்க போகிறோம். ரேக்கி லெவல் ஒன், ரேக்கி கற்றுக்கொண்டவுடன் நம்ம உடம்புக்கே நாம் கைகளால் ஹீலிங் செய்ய முடியும். கைகளை எங்கு வைத்தாலும் அந்த இடத்திற்கு யூனிவர்சல் எனர்ஜி உடம்ப ஓடுவதற்கு ஆரம்பிக்க செய்த முடியும். உதாரணமாக தலையில் கை வைத்தால் தலைவலி சரியாகும், மார்பில் கை வைத்தால் மார்பு வலி சரியாகும், வயிற்றில் கையை வைத்தால் செரிமானம் சரியாகும். இது எல்லாம் சிம்பிள் இல்லாமல் பியூர் எனர்ஜி. இது செல்ஃப் ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த லெவல் ஒன். இந்த லெவல் ஒன்னில் நம்ம பாடி மற்றும் மைண்டு சுத்தமாகும், நெகட்டிவ் எனர்ஜியை குறைக்க முடியும், மன அமைதி வரும். லெவல் ஒன் முடிச்சவங்க தங்களை குணப்படுத்தி கொள்ளும் சக்தி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். லெவல் ஒன் அப்படின்றது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு எனர்ஜி ஸ்டார்டிங் பேசிக் ஸ்டடி தான் அது. இது மட்டும் இல்லாமல் உடம்புல ஏழு சக்கராசையும் திறக்கிறது, கைகளை எங்கு வைத்தாலும் அந்த இடத்துக்கு காந்த சக்தி ஓட வைக்கிறது, இதெல்லாம் முக்கியமான லெவல் ஒன் ஸ்டடி தான். லெவல் ஒன் ஸ்டடிக்கு அடுத்து நாம் செல்ஃப் ஹீலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பாடி மைண்டு ஹீலிங் ஆகும். இது செல்ஃப் ஹீலிங்கில் ஒருவர் சோர்வாக வேலை முடித்து வந்தால் பத்து நிமிடத்தில் ரேக்கினுடைய சிகிச்சை மூலமாக புத்துணர்ச்சி வரும். இதனால் நம்ம ஆறா சுத்தமாகும், நெகட்டிவ் எனர்ஜி குறையும், மன அமைதி கிடைக்கும். மெடிடேஷனுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். லெவல் ஒன்னில் வந்து பியூர் ஹீலிங் தான் இது கற்றுக்க முடியும். அதிக நோய்படும் பழக்கம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும், பாசிட்டிவ் திங்ஸ் அதிகமாகும். அடுத்தது ரேக்கியில் லெவல் டூ ரேக்கி வந்து சிம்பிள்ஸ் தான் இதில் வந்து கற்றுக் கொடுக்கப்படும். சோக்குரே பவர் சிம்பிள் ஒரு எடுத்துக்காட்டு இது. தண்ணீரில் வந்து சோக்குரே சிம்பிள் வரைந்து பிடிச்சா அந்த தண்ணீர் பவர்ஃபுல்லாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். பரீட்சைகளுக்கு பயப்படும் மாணவர்களுக்கு இந்த சோக்குரே சிம்பிளை கூட பயன்படுத்தலாம். மிக மிக அற்புதமான சிம்பிள் இது. லெவல் டூ ஆனது பழக்கங்களை, புகை பழக்கம், மது பழக்கம் இதையெல்லாம் குறைக்கிறது, ரிலாக்ஸேஷன் பண்ணுறது, ஹீலிங் பண்ணுறது. இந்த லெவல் டூ ரேக்கியை கற்றுக்கொண்டவர்கள் ப்ரொஃபஷனல் ஹீலர்ஸை ஆவறதுக்கான தகுதியை பெறுகிறார்கள். இந்த சோக்கரு சிம்பிளை வந்து பயன்படுத்தும் பொழுது நம்முடைய ஹீலிங் பவர் பத்து மடங்கு அதிகரிக்கும். இந்த சிம்பிள் வந்து மன அழுத்தம், பயம், கோபம் குறைக்க பயன்படுத்தலாம். பரீட்சைக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு இந்த சிம்பிளை பயன்படுத்த கொடுக்கலாம். இந்த சிம்பிள் வந்து பயன்படுத்தி தூரத்தில் இருக்கும் ஒருவருக்கு ரேக்கியை டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேக்கியை அனுப்ப முடியும். எடுத்துக்காட்டாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்களுக்கு இங்கிருந்து இந்தியாவிலிருந்து ஹீலிங் அனுப்ப முடியும். லெவல் டூயில் ஹீலிங் வேகம் அதிகரிக்கும். உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஹீலிங் செய்ய முடியும். நெகட்டிவ் ஹேபிட்ஸு குறைக்க முடியும். குடிப்பழக்கம், புகைப்பழக்கம் இருக்கிறவங்க இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியும். எனர்ஜி ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை இந்த லெவலில் கொண்டாட முடியும். தன்னையும் பிறரையும் குணப்படுத்தக்கூடிய லெவல் தான் இரண்டாவது லெவல் டூ லெவல். இந்த ரேக்கியினுடைய ரெண்டாவது லெவல் இது வந்து டைம் ஹீலிங் அப்படின்னு கூட செய்யலாம். எடுத்துக்காட்டாக உங்களுக்கு ஒரு பழைய காயம் நினைவிலிருந்து மனதை பாதித்தால் அந்த கடந்த காலத்திற்கு ஹீலிங் அனுப்பி வலியை குறைக்க முடியும். இது வந்து டைம் ஹீலிங் நடத்தும். ரூம் கிளின்சிங் அப்படின்றது வந்து அறையை சுத்தப்படுத்த முடியும் இந்த முறையில். இரண்டாவது லெவலில் ரிலேஷன்ஷிப் ஹீலிங் செய்யலாம். அடுத்தது குடும்பத்தில் சண்டை இருந்தால் அதை கூட இந்த இரண்டாவது லெவல் ஹீலிங்கில் வந்து சரி செய்ய முடியும். வாட்டர், ஃபுட்டு, கிறிஸ்டல் எல்லாவற்றிற்கும் ரேக்கியால் சார்ஜ் செய்ய முடியும், ரீசார்ஜ் செய்ய முடியும். அந்த அளவுக்கு இது ரெண்டாவது லெவல். இது ஒரு ரேக்கி மாஸ்டர் அப்படின்ற லெவலுக்கே இந்த ரெண்டாவது லெவல் போதுமானதாக இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இடங்கள்ல இருக்கிறத சுத்தம் பண்ண முடியும். லெவல் டூ ஹீலர்ஸ் ப்ரொஃபஷனல் ஹீலர்ஸாக ஆகிறதுக்கு தகுதியானவர்கள் தான். இந்த லெவல் டூவினுடைய முக்கியமான சிஸ்டமேட்டிக் என்ன அப்படின்னு சொன்னால் சிம்பிள்ஸை யூஸ் பண்ணுறது, டிஸ்டன்ஸ் ஹீலிங், ப்ரொஃபஷனல் ஹீலிங், இது பூராமே லெவல் டூவில் வருது. அடுத்தது லெவல் த்ரீ. ரேக்கியில் level three mastership and spiritual awakening அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு போக முடியும். லெவல் த்ரீ வந்ததும் அது மாஸ்டர் லெவல் அப்படின்னே சொல்லலாம். இங்கு மாஸ்டர் சிம்பிள்ஸு கற்றுக் கொடுக்கப்படும். இது ஆத்மாவை குணப்படுத்தும் சக்தி, நெகட்டிவ் கர்மாஸை வந்து கலைத்து ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலை. பல வருடங்களாக மனதில் இருந்த துயரத்தை இந்த ஹீலிங் செய்வதனால இதை கரைக்க முடியும். பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் டீச்சராக மாறுவதற்கு இந்த மூன்றாம் லெவல் இருந்தால் போதும். ஸ்பிரிச்சுவல் அவேக்கிங் நடக்கும். Past life healing, karma healing, group healing எல்லாமே இதனால் செய்ய முடியும் மூணாவது ஸ்டெப்ல லெவலில்.
இந்த மூணு மூணாவது லெவல் ரேக்கியானது மிக உயர்ந்த ஆன்மீக சக்தி உடையது. உடல் மனம் மட்டுமல்ல, ஆன்மாவையும் குணப்படுத்தக்கூடிய லெவலுக்கு கொண்டு போகிறது இது. வாழ்க்கையில் ஒருத்தருக்கு எதுவுமே சரியாக போகாத நிலையில டைகோ மையோ சிம்பல் வைத்து ஹீலிங் செய்தால் பாதை திறக்கும். மாஸ்டர் லெவலில் குண்டலினி சக்தியை கூட எழுப்பக்கூடிய எனர்ஜி தான் இது. காஸ்மிக் எனர்ஜிக்கு நேரடி இணைப்பு கிடைக்கும். ஹையர் இன்ஸ்ட்ரக்ஷன் அதிகமாகும். பிறருக்கு ரேக்கி கற்றுக் கொடுக்கும் அதிகாரம் கிடைக்கும். லெவல் த்ரீ ஹீலர் வந்து ரேக்கி டீச்சர் மாஸ்டர் என்று சொல்லலாம். நெகட்டிவ் கர்மாஸ் ஸ்லோலி கிளியர் இதெல்லாம் எடுத்துக்கிட்ட எடுத்து சொல்ல முடியும். பல வருடங்களாக மனதில் இருந்த துயரம் கரைய இதெல்லாம் யூஸ் ஆகும். யூனிவர்சல் லவ், ஆரா ப்ரொடக்ஷன் போன்ற விஷயங்கள்லாம் இதில் செய்ய முடியும். இன்னும் ஒரு ஒரு வீட்டில் அடிக்கடி சண்டை நடந்தால் மாஸ்டர் சிம்பிளை வைத்து வீட்டை ஹீல் செய்தால் அங்கு அமைதி நிலவும். பாஸ்ட் லைஃப் ஹீலிங் செய்யலாம். ஸ்பிரிச்சுவல் கைடு கிடைக்கும். நம்முடைய லைஃப் பர்போஸ் தெளிவாக தெரியும். மெடிடேஷன் மிக ஆழமாக நடக்கும். டெலிதெரபி கனெக்ஷன் உருவாகும். உங்கள் மாணவர், நண்பர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நுண்ணுணர்வு மூலமாக சொல்ல முடியும். அதிகமான டிவைன் ப்ரொடக்ஷன் கிடைக்கும். மைக்ரோசெல்ஸ் நடக்கும். கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் திடீரென்று உதவி வரும். ரேக்கி லெவல் த்ரீ என்பது ஆன்மீக குருவாக மாறும் நிலை. ஒருவர் தன் சிஷியர்களை டியூன் செய்யக்கூடிய நிலை தான் இது. எனர்ஜி சேனல் மிக விரிவாக திறக்கும். யூனிவர்சல் சோர்ஸ் உடன் இணைந்த வாழ்க்கை கிடைக்கும். மாஸ்டர் லெவலில் செல்ஃப்லெஸ் சர்வீஸ் செய்வது மிக மிக முக்கியம். பிறரை குணப்படுத்துவது தன்னையே குணப்படுத்துவதற்கு சமம். ஆரா வாசிக்க ஆரா ரீடிங் திறன் வரும். எடுத்துக்காட்டாக ஒருவரை பார்த்தவுடன் அவர் மனநிலையை உணர முடியும். லேக்கி தேடல ரேக்கி சிம்பிள்ஸை இணைத்து மிகப்பெரிய ஹீலிங் செய்ய முடியும். குரூப் ஹீலிங் செய்ய முடியும். இந்த ரேக்கி மூணாவது லெவலில் இருக்கிறவங்களுடைய கையில் எப்பொழுதும் எனர்ஜி ஓடிக்கிட்டே இருக்கும். லெவல் த்ரீ ஆனவரை பலர் ஸ்பிரிச்சுவல் கைடாக பார்க்கிறார்கள். இந்த இந்த மாதிரி அறிவியல் மற்றும் ஆன்மீகம் ரெண்டுமே இணைச்சு செய்யக்கூடியது இந்த ரேக்கி. ரேக்கியில் வந்து மூணு லெவலும் நாம் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வகுப்புல சேர்றவங்க நாம் ஆன்லைன் வகுப்புகளும் எடுத்துட்டு இருக்கிறோம், நேரடி வகுப்புகளும் எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வகுப்புகளை வந்து சேர்ந்து பயன்பெறுபவர்கள் தாராளமாக பதிவு செய்து கொள்ளலாம். மிக குறைவான கட்டணம் தான் வாங்குகிறோம். அது இல்லாமல் நம்ம ரேக்கிக்காக பயன்படுத்தக்கூடிய ஹீலிங் பொருள்களையும் நாம் வந்து கொடுக்குறோம். பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பொருள்களை கொடுக்குறோம். அதை வச்சு தான் நம்ம ஹீல் பண்ணும்போது மிக வேகமாக ஹீல் ஆகும். இப்படிப்பட்ட மூன்று லெவல் ரேக்கி, இது மட்டும் இல்லாமல் பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சருக்கு எல்லாத்துக்கும் கைடு கொடுத்து நம்ம தீட்சை தீட்சை மந்திரங்கள் என்று எல்லாமே வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்குறோம். பத்து வருஷங்களாக இந்த வகுப்புகள் நடந்துட்டு இருக்குது. நீங்களே இந்த ஹீலிங் சக்தியை அனுபவிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையை மாற்றும் சக்தி. ரேக்கி உங்களை வழிநடத்தட்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி.